Welcome to Erode RG kitchen.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Margazhi மாத பிரசாத வகையில் சாம்பார் சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இப்போ காய்கறியெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை பட்டாணி, அவரைக்காய், கத்திரிக்காய் வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு என்ன காய் வேணுமோ அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு பொடி அரைக்கணும். அதுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கேன். வரமிளகா, நெய், கொத்தமல்லி விதை, வெந்தயம், சீரகம், மிளகு எல்லாம் வச்சு இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வறுக்கணும். வறுத்து எடுத்து அதை சூடு தணிஞ்சதுக்கப்புறம் பொடி அரைச்சி வைக்கணும். இப்போ நம்ம செய்ய போகிற சாம்பார் சாதத்துக்கு ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். சாம்பார் சாதத்துக்கு அரிசியும் பருப்பும் சொன்னேன் இல்லைங்களா? 1 கப்பு அரிசிக்கு 1/2 கப்பு துவரம் பருப்பு ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து களைஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது இதில் எண்ணெய் விட போகிறேன். எண்ணெய் விட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்க போகிறேன். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போது இதில் 1 டம்ளர் அரிசினா 6 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி குக்கரில் வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், 6 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை இப்போ குக்கரில் இறக்க போகிறேன். குக்கரில் வைக்கிறேன். இது மேலே இந்த காயும் இப்படி வச்சு வேக வச்சு எடுக்க போகிறேன். சாம்பார் சாதத்துக்கு வறுக்கணும் இல்லைங்களா சாமான்லாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மல்லி, சீரகம், 2 மிளகு, 2 வெந்தயம், 2 வரமிளகா எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா இப்போ ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ எல்லாமே நல்லா பருப்பெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இதோட கொப்பரை தேங்காய், துருவின கொப்பரை தேங்காய் சேர்த்து ஒரே ஒரு தடவை கலந்துவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணியாச்சு. இது சூடு தணிஞ்சதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சு கொண்டு வர போகிறேன். பாருங்கள், வறுத்ததெல்லாம் சூடு தணிஞ்சிருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது நைஸாக பொடிக்கணும்னு அவசியம் இல்லை, கொர கொரன்னு பொடிச்சா போதும். பொடிச்சு எடுத்துகிட்டு வரேன். பாருங்கள், வறுத்த பொடியெல்லாம் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது சாம்பார் சாதத்துக்கு தாளிக்க போகிறோம். பாருங்கள், ஒரு டம்ளர் சாதத்துக்கு 6 டம்ளர் தண்ணின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது மாதிரி வச்சு வேக வச்சுருக்கேன். நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நல்லா இப்படி மசிச்சு விட்டுறணும். பாருங்கள், காயும் நல்லா வெந்திருக்கு. இனி சாம்பார் சாதம் செய்யலாம். சாம்பார் சாதம் செய்ய கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். நெய்யில் தாளித்தா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு சேர்க்க போகிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது முந்திரி சேர்க்குறேன். முந்திரி வறுபடட்டும். முந்திரி வறுபட்டுருச்சு. இப்போது வரமிளகா சேர்க்குறேன் வாசனைக்கு, கருவேப்பிலை சேர்க்குறேன் வாசனைக்கு. இது நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள் எல்லாமே. இப்போது வேக வச்ச காயை சேர்க்குறேன். நல்லா பெரட்டி விட்டுக்கணும். வேக வச்ச சாதம் இதோடையே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் இப்படியே இதில் வதங்கட்டும். இந்த தாளிப்போட வாசனை இதோடு சேரும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு தேவையான மேல் பொடி, காரத்துக்கு தேவையான மேல் பொடி சேர்க்குறேன். சேர்த்தாச்சு. இது கொஞ்ச நேரம் பரட்டி விட்டுறலாம். மிக்ஸ் ஆயிடுச்சு நல்லா. இப்போது இதுக்கு தேவையான புளி சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். புளி சேர்த்ததும் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இதோட ஒரே ஒரு பொருள் சேர்க்க போகிறோம் இப்போது, அது சர்க்கரை. இவ்வளோ கொஞ்சமாக லைட்டாக, எதுக்குன்னா இதோட டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும் நல்லா.
அப்போ தான் சாம்பார் சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்தாச்சு, எல்லாம் கலந்தாச்சு. புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சு இறக்கணுன்னா சாம்பார் சாதம் ரெடி ஆயிரும். பாருங்கள், சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொத்தமல்லி தழை தூவி இறக்கியிருக்கேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணால் எம்மியான சாம்பார் சாதம் ரெடி. பாருங்கள், சாம்பார் சாதம் நைவேத்தியத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப யம்மியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.
இந்த சாம்பார் சாதத்துக்கு போடுற இன்க்ரீடியன்ஸோட அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.